Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மூணே மூணு இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு சூப்பரான ஹோம்மேட் ஒயிட் சாக்லேட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சாக்லேட்டை ரெண்டு மெத்தடில் செய்யலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த சாக்லேட் ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம பண்ணணும். ஸோ டபுள் பாயிலிங் மெத்தட்னா கீழே பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் தான் இந்த சாக்லேட் எல்லாமே நம்ம செய்ய போகிறோம். ஸோ மேலே உள்ள பாத்திரத்தில் நான் முக்கால் கப் அளவு நெய் இல்லை தேங்காய் எண்ணெய் ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ முக்கால் கப் அளவு சேர்த்துருக்கேன். அண்ட் இது கூடயே வந்து ஒரு கப் அளவு பால் பவுடர், ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சுகரை நல்லா பவுடர் பண்ணி ஒரு அரை கப் போல் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் சாக்லேட் மோல்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் எல்லாத்தையுமே செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வந்து ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணலாம். ஸோ இல்லை இதை வந்து எனக்கு இந்த மாதிரி ஹார்டாக கொஞ்சம் வேணும் சாக்லேட், இன்னும் கொஞ்சம் சில்கி அண்ட் ஸ்மூத்தாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு மிக்ஸி ஜாரில் இப்போ அந்த மிக்ஸ் பண்ண எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிங்கன்னா நல்லா சில்கியாக கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் சாக்லேட் மோல்டுலேயோ இல்லை நார்மலாக ஏதாவது ஒரு பாத்திரத்துலேயோ வந்து செட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். பட் ஃபஸ்ட்டு செஞ்ச சாக்லேட் ப்ரிப்ரேஷன் வந்து நல்லா செட் ஆகி இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து பால் கொஞ்சம் பூஸ்ட் எல்லாம் சேர்க்கும் போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து பர்ஃபெக்டான ஷேப்புக்கு வராமல் இருக்கும். பட் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டு மெத்தட்லையுமே சாக்லேட் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். இதே டார்க் சாக்லேட் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இதில் கொஞ்சம் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி செட் பண்ணிங்கன்னா அது டார்க் சாக்லேட் ஹோம்மேடெலாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்ன சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்காதோ அப்படிலாம் நினைக்க வேண்டாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் இனி வரக்கூடிய வீடியோக்குள்ள கண்டென்ஸ் மில்க் வச்சு நம்ம எப்படி சாக்லேட் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்லாம் பார்க்கலாம். Until then is bye from உங்கள் Nanthupattan. See you, bye, take care.